வணக்கம் உறவுகளே, இது என்னன்னு சொல்லி பார்க்குறீங்களா? நம்ம முருங்கை பொடிங்க. முருங்கை பொடியை வந்துட்டு நம்ம பருப்பில் யூஸ் பண்ணலாங்க, அதே மாதிரி ரசத்தில் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அரை ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகிழாதனுக்கு நம்ம வந்துட்டு முருங்கை பொடி போட்டால் தோசை செஞ்சு கொடுக்க போகிறோங்க. அங்கே பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 தோசை வருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க, சரிங்களா? ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம இந்த முருங்கை பொடி போட்டுட்டுங்க அப்படியே அதை வந்துட்டு நம்ம கலக்கலாம். குழந்தைகள் வந்துட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. இதை அவங்களுக்கு எப்படி கொடுக்குறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் கலக்கிட்டீங்க அப்படின்னா பச்சை கலர் ஆயிருங்க. பச்சை கலர் ஆனதுக்கப்புறம் இதை அப்படியே தோசையை நம்ம பண்ணி கொடுத்துட்டோம்னா போதுமானதுங்க. அவங்க அப்படியே சாப்பிட்டுக்குவாங்க, சரிங்க. தோசையில் வந்துட்டு எல்லாத்தையுமே கலக்கலாங்க, எல்லாத்தையுமே கலக்க முடியும். எல்லாத்துலேயும் கலக்கலாம். தோசையில் பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தாங்கீரை கலக்கலாங்க, இந்த மாதிரி எல்லாமே கலக்கலாம். இப்போ பொடி வந்துட்டு கலந்தாச்சுங்க. பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம தோசை ஊற்ற போகிறோம். பாருங்க, அவ்வளோதாங்க, அழகாக தோசை சுட்டுக்கலாம். பாருங்க, குழந்தைகள் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா நாம் இந்த மாதிரி சுட்டு கொடுக்குறப்ப வந்துட்டு நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க, சரிங்களா? நானும் நல்லா தோசை சுடுவேங்க, எனக்கு அம்மா பழகி வச்சிருக்காங்க தோசை சுடுறதுக்கு. அப்படியே எடுத்து அப்படியே திருப்பி போட்டோம்னா நல்ல அழகான பச்சையான முருங்கை தோசை ரெடி. உங்கள் குழந்தைகளுக்கு வேணும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. நம்மளுமே இந்த மாதிரி சாப்பிட்லாங்க, சரிங்களா? உங்களுக்கு முருங்கை பவுடர் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம், நம்ம வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம். பாய் மக்களே.